மசியல் சொல்ல போகிறேன். இதை பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா நம்ம வெயில் காலத்துக்கு கண்டிப்பாக எடுக்க வேண்டியதுங்க. நல்லா குளிர்ச்சியை தருங்க. இந்த பாசிப்பருப்பும் இந்த பருப்பு கீரையும் போட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ செம்மையாக இருக்குங்க. அதுவும் என் மாடி தோட்டத்தில் விளைஞ்சதுன்னா நம்ம ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றோங்க, ஹெல்த்தியாக டேஸ்ட்டாக சாப்பிட்றோம். ரொம்ப ஈஸியாக இதெல்லாம் வளர்ந்துருங்க. இது வந்து வாரத்துக்கு ரெண்டு முறை நம்ம சாப்பிட்டோன்னா நம்ம உஷ்ணம், உடம்புல இருக்க உஷ்ணத்தை வந்து குறைக்குங்க. இது பார்த்திங்கன்னா பித்தம், நெஞ்செரிச்சல் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இதை எடுத்துக்கணுங்க. இது சீக்கிரம் சரியாயிரும். அதே மாதிரி கல்லீரல் பிரச்சனைக்கு ரொம்ப நல்லதுங்க. நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால மலச்சிக்கலை காப்பாற்றுது. வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அஞ்சு பல்லு பூண்டு, தக்காளி சின்ன தக்காளி ஒரு ரெண்டு தக்காளிங்க. அதுக்கப்புறம் எங்கள் மாடி தோட்டத்தில் விளைஞ்ச பருப்பு கீரையை போட்டிருக்கேங்க. அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு ஒரு நாலு ஸ்பூனுங்க. அப்புறம் எங்கள் மாடி தோட்டத்தில் விளைஞ்ச மிளகா ஒன்று போட்டிருக்கேன். இப்போ அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி குக்கரில் வேக வச்சுட்டு வந்துடலாம். போட்டுக்கிறோம். இப்போ இந்த மத்தால நம்ம கடைஞ்சிக்கலாங்க இந்த கீரையை. இது நம்ம வீட்டு கீரைனால சீக்கிரம் கடைஞ்சிருங்க. இது கல்லீரை பாதுகாக்குது, தலை சுத்தலுக்கு ரொம்ப நல்லதுங்க. அது தவிர கெட்ட கொழுப்பை வந்து தடுக்குதுங்க. இந்த பருப்பு கீரை உஷ்ணம் இருக்கிறவங்களுக்கு சாப்பிட வேண்டியதுங்க. நல்லா குளிர்ச்சி உள்ளதுங்க. வாரத்தில் ரெண்டு வாட்டி சாப் சாப்பிட்டோன்னா ரத்தத்தை சுத்தப்படுத்துங்க. ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு ஒரு ஸ்பூன் போடுறோம். வெந்தயம் கால் ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூனு, பொடியாக நறுக்கிய சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு வெங்காயம், ஒரு பிஞ்சு பெருங்காயத்தூள், எல்லாத்தையும் வதக்கிக்கலாம். எங்கள் மாடி தோட்டத்தில் வந்து கீரையை போடுறோங்க, பருப்பு கீரையை. இப்போ மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் போடுறோம். ஒரு ரெண்டு நிமிஷம் கிண்டி விட்டுக்கலாம். இப்போ நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கிறேங்க. இது ஆப்ஷனலுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.